பாடம் 8, விளைச்சல் தரும் விதைகள். இந்த பாடத்தில் ஏசப்பா ஜனங்களுக்கு ஒரு உவமையை சொல்கிறாங்க. அந்த உவமை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏசப்பா ஜனங்களுக்கு போதகம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த போதகம் ஈஸியாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உவமைகளை சொல்கிறாங்க. இந்த உவமைனா கதை, கதை மூலமாக ஏசப்பாவுடைய வசனத்தை மக்களுக்கு புரிய வைப்பாங்க உவமைகள் மூலமாட்டு. அப்படி ஏசப்பா ஒரு உவமையை சொல்கிறாங்க. பாலஸ்தீன மக்களோட தொழில் எதுன்னா விவசாயம். அதனால் அந்த விவசாயத்தை அடிப்படையாக வச்சு ஏசப்பா ஒரு உவமை சொல்கிறாங்க. இந்த பாலஸ்தீன மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு விதையை விதைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நிலத்தை உழுவாங்க. இந்த உவமைகள், ஏசப்பா சொன்ன உவமைகள் அனைத்துமே எதை விளக்குது அப்படின்னா, எதை கூறுது அப்படின்னா, கடவுளின் ஆளுகையின் பண்புகளை சொல்லுது. இப்போ ஏசப்பா ஒரு விதைப்பவர் உவமையை சொல்கிறாங்க. எங்கே வச்சு இந்த உவமையை ஏசப்பா எங்கே வச்சு சொன்னாங்க அப்படின்னா, ஒரு கடற்கரையில். ஏசப்பா வீட்டிலேருந்து புறப்பட்டு ஒரு கடற்கரைக்கு போகிறாங்க. அந்த கடற்கரையில் ஒரு போட் இருக்குது. அந்த போட்டில் ஏறி உட்காடுறாங்க. ஜனங்கள் எல்லாம் ஏசப்பாவுடைய போதகத்தை கேட்க வராங்க. ஏசப்பா அந்த போட்டில் உட்காந்து தான் இந்த விதைப்பவர் உவமையை சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். அவன் என்ன பண்ணுறான்னா, விதையை விதைக்கிறான். விதைக்கும்போது அந்த விதைகள் எங்கெல்லாம் விழுது அப்படின்னா, சில விதைகள் வழியருகே விழுது, சில விதைகள் கற்பாறையில் விழுது, சில விதை முள்ளுள்ள இடத்துல விழுது, சில விதை நல்ல நிலத்துல விழுது. இந்த வழியருகே விழுந்த விதையை எது கொத்திட்டு போயிடுது அப்படின்னா, பறவைகள் கொத்திட்டு போயிடுது. அதனால் அந்த வழியருகே விழுந்த விதை முளைக்காது. ஏன்னா பறவை அதை கொத்திட்டு போயிருச்சு. கற்பாறையில் விழுந்த விதை சீக்கிரமாக முளைச்சிட்டு, ஏன்னா அங்கே வந்து மண் இல்லை, ஆழமாக இல்லை, அதனால் சீக்கிரமாக முளைச்சிட்டு. ஆனால் வெயில் ஏறும்போது அது வாடி போய் பட்டு போச்சு. அதனால் அதெல்லாம் பலன் கொடுக்க முடியாது. முள்ளுள்ள இடத்துல விழுந்த விதை முளைச்சி வளருது. ஆனால் முள்ளும் சேர்ந்து வளர்ந்து அந்த அந்த முளைச்ச செடியை நெருக்கி போடுது. அதனால் அது பட்டு போச்சு. ஆனால் நல்ல நிலத்தில் விழுந்த விதை நல்லா வளர்ந்து நிறைய பலன் கொடுக்கு. எப்படி பலன் கொடுக்கு? சிலது 30ஆகவும், சிலது 60ஆகவும், சிலது 100ஆகவும் பலன் தந்தது. ஏசப்பா இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்தாங்கன்னா, இறை அரசை நிறுவுறதுக்காக தான் வந்தாங்க. இறைவனுடைய அரசை இந்த உலகத்தில் நிறுவுறதுக்காக வந்தாங்க. விதை எதை குறிக்குதுன்னா, வசனத்தை குறிக்குது. இந்த நல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல நம்மளும் இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு 100 மடங்கு பலனை கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது இறை அரசு பெருகி வளர்வது நிச்சயம்.